ராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட அட்வொகேட் டாக்டர் விஜய் யாதவ் இருக்காங்க, அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, Tamil Uthayan சேனல்ல நண்பர்களே, இன்னைக்கு வந்து காரசாரமான சப்ஜெக்ட், ஜோதிகா படம் கங்குவா சூப்பர் பிளாப்பா. ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க? ஃபுல் வீடியோவும் பாருங்க, என்ன எதுனால அப்படின்னு சொல்ல போறோம். ஓகே, கங்குவா திரைப்படத்தை காட்டிலும் அதிகமா வைரலாகும் வீடியோ. ஜோதிகா விஷயம் எதிராக திரும்பியது. என்ன ஆச்சு, என்ன பண்றாங்க மக்கள், அதை பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, சூர்யாவோட கங்குவா படத்திற்கு சங்கு ஊத ரெடியான பாமக வன்னியர் சங்கம் ஒரு அதிர்ச்சியில் படக்குழு. இதெல்லாம் என்னன்னு நம்ம பார்ப்போம் டாக்டர் விஜயா கூட. நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நம்ம இதுல வந்து சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணல, Tamil Uthayan சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்ம சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரோம், நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுனாக்க நீங்க நம்ம உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சர்வீசஸ் வந்து எல்லாமே ஃப்ரீ, நம்ம தானம் தான் எடுத்துக்கிறோம். ஓகே, உங்களுக்கு நம்ம செய்யற காரியங்கள் பிடிச்சிருக்கு, நீங்க தானம் கொடுத்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்க நம்ம இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, அதுல தொடர்பு கொண்டு நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜையும் பெற்று நம்ம காரியத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க வந்து டொனேட் now button Bharat மார்க்ல பிரஸ் பண்ணுவது மூலமாகவோ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்வது மூலமாகவோ நம்மளை ஆதரிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் விஜய் யாதவ் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே இப்ப இது என்ன ஆகுது? பிளாப்பா? மக்கள் சொல்லுகிறாங்க படம் ஊத்திக்கிச்சு அப்படின்னு. அதாவது நுழலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு நம்ம இதுல ஒரு இது இருக்கு. ஓகே, இவன் தம்பி இப்பதான் போயிட்டு அடி வாங்கிட்டு வந்தான். பவன் கல்யாணம் பலார் பலார்னு விட்டு இங்கிருந்து ஓடி வந்தாங்க. இந்த ஐயோ நான் பண்ணல பண்ணல, நான் லட்டை பத்தி பேசல, நான் லட்டை பத்தி பேசல அப்படின்னு. இப்ப இவனுங்க என்ன ஆகுது சொல்லுங்க எங்களுக்கு.
தமிழக மக்கள் எங்களோட மனசுல
ஏன் வந்து தமிழக ஹிந்துக்கள் ஏன் வந்து இந்த படத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்குகிறார்கள்? ஓகே, வன்னியர் சங்கத்துக்கும் நமக்கு நிறைய ஒற்றுமைகள் இருக்கு, அது பர் ஷூர். நம்ம வந்து எந்த ஜாதியும் எதிர்க்கல. ஓகே, எல்லா ஜாதிக்கும் அவங்கவுங்களுக்கான ஐடென்டிட்டி உண்டு, அதை நம்ம வரவேற்கிறோம். அவங்க குழந்தைங்களுக்கு அவங்களோட கல்ச்சர் பத்தி தெரியணுங்கிறத நம்மளோட இது. அதனால நமக்கு வன்னியர் சங்கத்தோட எதுவும் அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணட்டும். ஓகே, அவங்களும் இந்த பாருங்களேன், சூர்யா கங்குவா படத்திற்கு சங்கு ஊத ரெடியான பாமக வன்னியர் சங்கம். ஓகே, வாங்கம்மா.
தமிழக மக்கள், அதாவது குறிப்பாக நீங்க சொல்றாப்ல ஹிந்துக்கள், எங்களோட மனசுல வந்து ஒரு கொந்தளிப்பு கடந்த ஒரு 3 வருஷமாவே இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த தஞ்சை பெரிய கோயில்ல, அதாவது தஞ்சாவூர்ல ஒரு ஃபிலிம் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ஜோதிகா அவங்க போறாங்க. அங்க போற இடத்துல அவங்க வந்து தஞ்சை பெரிய கோயிலை பத்தி சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கோயிலுக்கு வந்து தானம் பண்ணாதீங்க, நீங்க அந்த கோயிலுக்கு செலவழிக்கிற காசை வந்து ஹாஸ்பிட்டலுக்கோ ஸ்கூலுக்கோ கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே அதாவது ஜோதிகா, நாங்களாம் ஜோதிகா படத்தெல்லாம் நிறைய பார்த்தவங்க. ஆனா இவங்க இப்படி சொன்ன உடனே அது மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, ஐயோ நம்ம ஒருத்தங்க படத்தை விரும்பி பாக்குறோம், ஆனா அவங்க வந்து இப்படி ஐடியாலஜிக்கலா ஹிந்துக்களுக்கு எதிரா போறாங்களே அப்படிங்கிற அந்த வேதனை பலருக்கு இருந்துச்சு. அந்த சமயம் பாத்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியால வந்து நிறைய காரசாரமா விவாதம்லாம் நடக்கும். அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நம்ம ஹிந்துக்களே பலர் வருவாங்க. அதுவும் குறிப்பா பெண்கள்.
கண்டிப்பா.
அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க சொன்னது சரிதானே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம சைட்ல இருந்து என்ன சொல்வோம் அப்படின்னா, அப்போ அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு அவங்க வந்து கிராண்டா செலிப்ரேட் பண்றதுக்கு டெக்கரேஷனுக்கு எல்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா, அப்ப அந்த காசை கொண்டுட்டு போய் சேரிட்டில கொடுக்க கூடாதா அப்படின்ட்டுலாம் நாங்க கேள்வி கேட்போம்.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நான் வந்து சர்ச் காங்கிரகேஷனுக்குலாம் நிறைய போயிருக்கேன். ஓகே, பாக்குறவங்க வந்து நினைப்பாங்க அப்படியா அப்படின்னு. நான் வந்து பாரதத்தை விட்டு போய் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஓகே, ஜோ நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். போனாக்க அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டாக்க, தட்டு வரும் கடைசியா காங்கிரகேஷன்ல வரும்போது சத்தம் வராத மாதிரி போட, சத்தம் வராத மாதிரி போடாதீங்க, சத்தமே வராத மாதிரி போடுங்க அப்படின்னு. என்ன அர்த்தம் அதுக்கு?
அமைதியா காசை கொடுக்கணும்,
சில்லறையா போடாதீங்க, நோட்டா போடுங்கன்னு.
<laughs>
நம்ம உண்டியல்ல ஏதாவது சொல்றாங்களா? இவ எடுக்கிறது இவனுங்க, கொள்ளடிக்கிறது இவனுங்க, அறநிலைத்துறை. ஏன் வந்து இவ வந்து ஜோதிகா வந்து உண்டியலை பத்தி பத்தி ஏன் பேசுனா, ஏன் வந்து சர்ச்சை பத்தி பேசல? இதெல்லாம் இதை தெரிஞ்சாலும் நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா இது ஒண்ணும் இல்ல, இப்ப 10% எடுக்கிறானுங்க இவனுங்க, மசூதியில உண்டு, எல்லாரும் எடுக்கிறானுங்க. பிளீஸ்.
நம்ம நேயர்களுக்கு இன்னொன்னு விஷயம் என்ன தெரியணும் அப்படின்னா, ஜோதிகாவோட அக்கா நக்மா அவங்க வந்து இது இஸ்லாம் மதத்துக்கு மாறினவங்க. இவங்களும் இஸ்லாமுக்கு மாறினதா சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் நிறைய சர்ச்சைகள்லாம் நிறைய விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து என்னன்னா, இவங்க இந்த சிவகுமார் குடும்பம், அதாவது சிவகுமார்
அவங்க மாமனார் பண்ண படம் எல்லாம் முருகனா வேஷம் போட்டு பண்ணது.
முருகன் வேஷம். அதுதான் நம்ம எந்த ஒரு இமேஜ்ல அவங்கள பார்த்தோமோ அப்படி இல்லாம அவங்க அந்த மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்தோட அந்த ஆன்டி ஹிந்து சென்டிமெண்டோட போனனால இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம், அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே வந்து மக்களை வந்து திசை திருப்பி அவங்களுக்கு ஒரு தவறான வழியை காட்டுறதுக்கான ஒரு மாத்தியமா பொலிட்டிசைஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பலரோட கருத்து. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த ஜோதிகா இப்ப அந்த சிங்கம் மூவிலாம் நம்ம எந்த அளவுக்கு பார்த்தோம் சூர்யாவோடது. ஆனா இன்னைக்கு வந்து அவரோட தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவரோட படங்கள் எல்லாமே கொஞ்சம் டவுன் இதாதான் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஐடியாலஜி அவங்க பின்னணி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாம என்ன நினைப்போம், இவங்க படத்தை போய் எதுக்கு போய் பார்க்க அப்படிங்க அந்த மென்டாலிட்டிக்கு மக்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ அந்த நேஷனலிஸ்ட் ஐடியாலஜி, தேசியவாதம், இப்போ இதே இது கம்பேர் பண்ணா இந்த அமரன் படம் 3 நாள்லயே நல்லா சூப்பர் ஹிட் ஆயிட்டு. ஆனா இவர் வந்து இங்க இந்த கங்குவா அப்படிங்க இந்த படத்தை வந்து ராஜமௌலி எல்லாம் கூப்பிட்டு அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த விழா நடத்துவாங்கல்ல, ஃபங்க்ஷன், அதுலலாம் கூப்பிட்டு அவங்க அதாவது எப்படி ஒரு இமேஜ் கொடுக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா பாகுபலியோட பெட்டரா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா பாகுபலியை பீட் பண்ண முடியாது. ஏன்னா அது பின்னணி, அதாவது என்னதான் வெளி தோற்றமா இருந்தாலும் அந்த ஒரு அந்த மெட்டீரியல் ஆஃப் the substance தான் ரொம்ப முக்கியம். அப்போ இப்போ ராஜமௌலியவும் ஜோதிகாவையும் கேட்டோம்னா ஜோதிகா என்ன சொல்லுவாங்க, கோயில்ல தானம் கொடுக்காதீங்க, நீங்க அதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் இதுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது ராஜமௌலி கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்வார், எனக்கு இந்த பிரகதீஸ்வரா கோயில் போறதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டு பகிரங்கமா வேற எந்த செகண்ட் தாட்டும் இல்லாம சொல்வாரு. அதாவது யார் ஒருத்தர் தன்னோட வேர்களை வந்து மதிக்கிறாரோ அவரோட மரம் வந்து பலமா இருக்கும். ஜோதிகா சூர்யாலாம் அப்படி பிளக்சுவேட்டிங், அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் கிடையாது, ஒரு ஐடென்டிட்டி கிடையாது. எங்க யாரு என்ன சொன்னாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஏதோ ஒரு கட்டாயத்திலயோ எதுலயோ அவங்க வந்து மாறிக்கிட்டே போறப்போ அவங்க கிட்ட ஒரு அதே
யாரு பைசா கொடுக்குறாங்களோ, யாரு பைசா கொடுக்குறாங்களோ அவனுக்காக குலைக்க வேண்டியது.
அது நம்ம வந்து டைரக்டா சொல்ல முடியாது, மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க.
அம்மா, தயவு செஞ்சு நான் என் தமிழ் கொஞ்சம் கம்மி, அதனால எனக்கு தெரிஞ்ச வார்த்தையில நான் சொல்லி போடுறேன்.
<laughs>
அதை வந்து <laughs>
அத நம்ம வந்து நாசுக்கா இப்படி சொல்றோம். ஏன்னா அது மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ மக்கள் விழிப்புணர்வு நிறைய வந்துட்டு, இப்போ அந்த பழைய மாதிரி அந்த ஃபில்ம் மோகம் அப்படிங்கறதெல்லாம் வந்து பெரும்பாலான நல்லா படிச்ச அத பண்புள்ள மக்களுக்கு, நீங்க டிகிரி வாங்கியிருக்கணும்னு கூட தேவையில்ல, பட் அந்த பண்பு இருக்கிற மக்களுக்கு வந்து தெரியும். அவங்க வந்து நிறைய படங்களை வந்து அதாவது செலக்டிவ் மூவிஸை தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நார்த் இந்தியால, வட இந்தியால ஹிந்தி படங்கள்ல பாத்தீங்கன்னா இப்போ வர்ற வரிசையா சல்மான் கானா இருக்கட்டும், இந்த அமீர் கானா இருக்கட்டும், ஷாருக் கானா இருக்கட்டும், இவங்க படம் எல்லாம் ஃபிளாப் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பொழைச்சது ஹிந்துக்கள் காசுல தான் பொழைச்சிட்டு இருந்தாங்க. இந்துக்கள் போனாதான் அங்க அந்த தியேட்டருக்கு வருமானம், இல்லாட்டி கிடையாது. அப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா மக்கள் விழிப்புணர்வு வந்து நாம ஏன் நம்ம காசை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. இப்போ ஜோதிகா சொன்னாங்கல்ல, நீங்க கோயில் உண்டியல்ல காசை போடாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்கூலுக்கும் செலவு பண்ணுங்கன்ட்டு. அப்போ அதே தான் இப்போ மக்கள் சொல்றாங்க. இப்போ சோசியல் மீடியால யங்ஸ்டர்ஸ் சூப்பரா பதில் சொல்றாங்க. என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நாங்க ஏன் உங்க படத்துக்காக நாங்க வந்து இது டிக்கெட் வாங்குறதுல ஏன் செலவு பண்ணணும், நாங்க தானம் கொடுத்துருவோம். இந்த பாருங்க நீங்க கரெக்டா போட்டிருக்கீங்க. இவரு பிஜேபி சேர்ந்த அஸ்வத்தாமன் அவர் வந்து டிக்கெட்டுக்கு கொடுக்க வேண்டிய 300 ரூபாவை சிவானந்த ஆசிரமத்துக்கு கொடுத்திருக்காரு. எவ்வளவு நல்ல விஷயம். அப்போ அவங்க அவங்க பொழப்புக்காக ஜோதிகா அவங்க பொழப்புக்காக மக்களை கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்காக ஜோதிகா சூர்யா நடிச்சு அவங்க படத்தை வெளியிட்டு மக்கள் அதுல காசை இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஆனா நம்ம பக்திக்காக, நம்ம கடவுளுக்காக நம்ம ஒரு 10 ரூபாய் இவங்க படத்துக்காக 300 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் கொடுத்துட்டு போறத நம்ம கோயில் உண்டியல்ல 10 ரூபாய் போடுறதுக்கு யோசனை பண்றோம். அந்த 10 ரூபாவை போடக்கூடாதுன்னு சொன்ன
அந்த 10 ரூபாவை சேகர் பாபு எடுத்துட்டு போயிடுறார். ஹலோ, அந்த அந்த 10 ரூபாய தமிழ்நாட்டை ஆட்சி பண்ற அந்த அறநிலைத்துறை கேங் எடுத்துட்டு போயிடுது.
கேவலமான எண்ணம் ஜோதிகா.
அத உங்க ஊர்ல இன்னைக்கு கொடுமையை பாருங்க. சேகர் பாபு கரெக்டா கணக்கு கொடுத்தாரான்னு பாக்குறதுக்கு அந்த அம்மா வேற பின்னாடியே வருது, முதலமைச்சரோட மனைவி.
இப்போ கோயிலுக்கு காசை கொடுக்க கூடாதுன்னு சொன்ன அந்த மோசமான எண்ணம் ஜோதிகாவுக்கு. என் ஆதங்கத்தை இன்னைக்கு வெளியிட்டேன். 3 வருஷமா அப்படியே அடக்கி வச்சிருந்தேன். உண்மையிலேயே that was a horrible situation what Jyothika said.
சரி, இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேம்மா.
அவங்களுக்கு
இப்ப நீங்க வந்து எதிர்க்கிறீங்க, ஏன்னா கோயில்ல வந்து பைசா போடாத, கோயிலுக்கு போகாதன்னு சொன்னா, ஓகே, அதனால நீங்க வந்து எதிர்க்கிறீங்க, ஓகே. ஆனா இப்ப இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? இப்ப பாமக வந்து கொடி தூக்கிட்டு இருக்கு, ஏன் இப்படி?
இப்போ இது வந்து என்னதான் இருக்கலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சூர்யா நடிச்ச ஜெய் பீம் படம், அதுல வந்து அதாவது இந்த படமும் அந்த படத்தையும் நான் கொஞ்சம் அந்த ஸ்டோரிய பிரீஃபா சொல்லிடுறேன். இப்போ அந்த படத்துல ஜெய் பீம்ல என்ன அப்படின்னா, ஒரு சில மலைவாசி மக்கள் அவங்களுக்கு வந்து சில கொடுமைகள் அரசாங்கம் மூலமா நடக்குது, போலீஸ் மூலமா நடக்குது. அங்க உண்மையிலேயே நடந்தது வந்து அவங்கள தாக்குன அந்த போலீஸ்காரர் வந்து கிறிஸ்துவர். அந்த மக்களுக்கு, நம்ம பழங்குடியினர் மக்களுக்கு வந்து உதவி செஞ்சது வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர். ஆனா படத்துல ஹிந்துக்கள் வந்து பிளவுபடுத்துறது தானே இவங்களோட அஜெண்டா. அந்த மார்க்சிஸ்ட் அஜெண்டா பேஸ் பண்ணி அவங்க என்னன்னா, அந்த மக்களை தாக்குனவர் வந்து வன்னியராகவும் அவங்கள காப்பாத்தினவர் வேறயாவும் காட்டுறாங்க. சோ அப்போ வந்து இங்க வந்து அந்த உண்மையை மறைக்கப்பட்ட அந்த விஷயத்த வந்து இந்த வன்னியர் சமுதாய மக்கள் கண்டிக்கிறாங்க. ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா நம்ம ஹிந்துக்களுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு பாகுபாடு அவ்வளவா இருந்தது கிடையாது, ஆங்கிலேயர்கள் வந்து அதை உருவாக்குனது வரைக்கும். இப்போ நம்மளுக்கு வன்னியர் சமுதாயம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வீர பரம்பரை, அவங்க அந்த சத்திரியர்களா இருந்தவங்கள இன்னைக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒடுக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும், அரசியல் நோக்கத்துக்காக. வன்னியர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே அங்க ஒரு வீரம் இருக்கிற ஒரு அடையாளம் தான் நம்ம வந்து நம்ம வரலாறுல பாக்குறோம்.
யாருமா வீரம் இல்ல? யாரு வீரம் இல்ல? வன்னியரா, தேவரா, கொங்கரா?
தேவரா எல்லாத்துக்கும் இருக்கு.
You know means நான் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். ஹைதர் அலியை கொன்றது வந்து திருப்பதி பாலாஜி நம்ம ஒரு வீடியோ பண்ணிருக்கோம்.
ம்
எல்லாரையும் நான் பார்க்க சொல்லுவேன்.
ம்
அதுல வந்து ஸ்ரீனிவாச மங்காபுரம் கோயிலை கட்டினது வந்து யாதவராஜா.
ம் ஆமா,
யாருக்கு வீரம் கம்மியா இருந்திருக்கு?
வீரம் வந்து நம்மளுக்கு எல்லா ஜாதியிலயும் இருந்திருக்கு. ஆனா வந்து அந்த வீரத்தை வெளிப்படுத்த முடியாம அப்படியே ஒடுக்கி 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 வச்சிருக்காங்க இந்த திராவிட மார்க்சிஸ்ட் சித்தாந்தங்கள். அப்பதான் வந்து இந்துக்களுக்குள்ள பிளவுபடுத்த முடியும் அப்படின்ட்டு. சோ அந்த பின்னணியை வச்சுட்டு இது சூர்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது.
அதுதான்
அதே நேரத்துல அதுல எப்படி கிறிஸ்துவர்கள் நல்லா, ஏன்னா சூர்யான்ட்டு எடுத்துட்டாலே இப்போ நமக்கு சாதாரண சோசியல் மீடியா மூலமா கிடைக்கிற செய்திகள் வச்சு பார்த்தா இவர் வந்து அந்த மத மாற்றம், இந்த கிறிஸ்துவர் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா இருந்து அங்க ஹெல்ப் பண்றாப்லதான் தெரியுது ஹிந்துக்களுக்கு எதிரா. சோ அப்படி இருக்கப்போ அந்த படத்துலயும் ஜெய்பீம்லயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவர் வந்து நல்லவராகவும் ஹிந்துல ஒருத்தர் வந்து ஜாதி பாகுபாடு காட்டுறாப்லயும் அவங்க சித்தரிக்கிறாங்க, தவறா சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த கங்குவா படத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து 2 பிளாஷ்பேக் அண்ட் இப்போ உள்ள சுச்சுவேஷன் 2 டைம் லைன்ல எடுக்கப்பட்டது. 1070 அந்த ஆண்டுலயும் இப்போ 2024ல உள்ளதுலயும் காட்டுறாங்க. அப்போ வந்து அவரோட அந்த மறுபிறவி மாதிரின்ட்டு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயம். மறுபிறவின்ட்டு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது, பட் கிட்டத்தட்ட இதுல வந்து இங்கேயும் வந்து வர்ற அவரோட பேர் வந்து இந்த 2024ல பிரான்சிஸ் அப்படிங்கிற பேர்ல செயல்படுறார். சரி, இப்போ வந்து நாம இங்க வந்து இன்னொரு விஷயத்த பார்க்கணும். அதாவது அங்கே இந்த படத்துலயும் வந்து பழங்குடியினர் பலரை வந்து அந்த ரோமன் நாட்டவர்கள் வந்து கைப்பற்ற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து இது பழங்குடியினர் அதாவது இதுக்கும் மக்கள் ரொம்ப உஷாரு, பழங்குடியினர் மதம் மாற்றப்பட்டு கிறிஸ்துவர்களா மாறுற விஷயம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதுக்கான ஒரு லிங்க் தான் இதுல பாக்குறாங்க. அதாவது ஹிந்துக்கள் மோசம், இந்துக்கள் பழங்குடியினர்களை ஜாதி வேற்றுமை காட்டுறாங்க, கிறிஸ்துவர்கள் உதவி செய்யறாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி ஃப்ரேம் ஒர்க்காக.
அதாவது அதாவது கோவால ஒரு பிரிட்ஜ் இருக்கு. பிரிட்ஜ் பக்கத்துல ஒரு தூண் இன்னைக்கும் இருக்கு, பிரான்சிஸ்
ஹாத் கட்டாவ்
அது வந்து யாரெல்லாம் மதம் மாத்தலையோ அங்க கட்டி போட்டு நடு ரோட்ல கையை எடுத்திருக்கானுங்க.
கைய வெட்டி இருக்காங்க ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உயிரோட எரிச்சிருக்காங்க.
You know, இதெல்லாம் எது?
இதுல போர்த்துகீஸ்காரங்க வந்தப்போ கிறிஸ்துவ மதத்துக்கு மாத்துறது.
அது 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 ஒண்ணும் இல்லம்மா, அது ஒண்ணும் கிடையாது, அது ஒண்ணும் கிடையாது. நம்ம நிறைய வீடியோ பாரத் மார்க்ல பண்ணிருக்கோம். என்னன்னு கேட்டா, கனடா அமெரிக்கால வந்து இங்க இருக்கிற மக்கள் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் நேஷன் என்று கூறப்படும் இந்தியன்ஸ் என்று கூறப்படும் இவங்க இருக்காங்களே இங்க, இவங்களோட குழந்தைகளை ஸ்கூல்ல வச்சு மதம் மாத்திரல இது பண்ணலன்னா குழந்தைகளை வந்து மொத்தமா 1000 2000 பேர்னு போட்டு அப்படியே கிரேவியார்டு பண்ணிடுறது.
ம் ம் ஆமா, அது ஒரு பெரிய சர்ச்சையா ஆச்சுதே அது.
You know, residential school.
ஆமா ஆமா.
Okay, so இது எல்லாம் இதனால இதெல்லாம் எந்த பேர்ல?
இப்ப இங்க வந்து இப்ப நாம வந்து இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும்.
கடவுள் கடவுள் உங்களுக்கு அன்பு தருகிறார். அன்பே தெய்வம்.
அன்பே தெய்வம்னா ஹிந்துக்களை மதம் மாத்தாம அவங்கள அவங்க மதத்தோட இருக்க வச்சா அன்பே தெய்வம். இப்போ ஹிந்துக்கள் நாம ஏதாவது ஒரு மதத்தை போய் மதம் மாத்துறோமா? கிடையாது. We are real seculars. அப்போ நம்ம தான் வந்து உண்மையான அன்பே தெய்வம்.
நீங்க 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 வந்து இவ பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்துக்கள் ஹிந்துக்களா இல்ல அப்படின்னா அவங்கள மதம் மாத்தணும்னா அது வந்து அன்பு கிடையாது, அது வியாபாரம்.
தெரசா. இவ பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரசா பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரசா.
அவங்க நிறைய மதம் மாற்றம் செஞ்சாங்க, அதிகமா செஞ்சனால அந்த செயின்ட் அதனால
ஆமாமா ஆமாமா, அதான் மதர் தெரேசா. மதர் தெரேசா.
அவ என்ன பண்ணுவானாக்க,
அதனால அந்த செயின்ட் அவங்க தான் அந்த மலை பிரதேசம், நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் பெங்கால்ல இருந்து அந்த சைடு ஃபுல்லா மதம் மாற்றத்துக்கு அவங்கள
இல்ல இல்ல, அது நான் ஒரே ஒரு நிமிஷம் அதை கவர் பண்றேன் நான் எப்படின்னு. ஏன்னா அதை பத்தி வீடியோக்கள் நம்மள்ட்ட இருக்கு.
ம்.
என்னன்னாக்க, இவங்க வந்து கேத்தலிக்.
ம்.
ஓகே, இவ வந்து கேத்தலிக். யாரு? தெரேசா. இவ வேற செட்டுல இருந்து வந்தா கூட அந்த சோறு கிடையாது அவள்கிட்ட.
ம்.
கேத்தலிக்கா மாறினா தான் சோறு. ஓகே, இவளும் சர்ச்சிலும் சேர்ந்து 4 மில்லியன் பீப்புளை கொலை பண்ணிருக்காங்க.
ம்.
பாரத் ரத்னா 4 million people.
ம்.
இன்னைக்கு நான் வந்து அவ்வளவு ஆசிரமங்களுக்கு போறேன், ஹிந்து ஆசிரமங்களுக்கு எங்கெங்கயோ போய் தங்குறேன் நானு. எவ்வளவு பேர் சாப்பிடுறாங்க?
ம்.
யாரும் யாரு பேருன்னு கேள்வி கேக்குறாங்களா, என்னன்னு கேக்குறாங்களா? உட்கார்ந்தா சாப்பாடு. இன்னைக்கு வந்து நான் வந்து நண்பர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேம்மா.
ம்.
இது ரொம்ப நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா நம்மளை பத்தி நம்ம குழந்தைங்களுக்கு தெரியல.
சீக்கியர் கோல்டன் டெம்பிள்ல உள்ள லங்கார் சீக்கியர்கள் அதுலயும் யாருனாலும் உட்கார்ந்து சாப்பிடலாமே.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அத நம்ம அதுக்கு நம்ம வருவோம். ஆனா அதை விட முக்கியமானது பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? கோல்டன் டெம்பிளை விட முக்கியமானது இன்னைக்கு வந்து ஹையஸ்ட் லங்கர் கொடுக்கறது யாரு? அதிகபட்சமான ஃப்ரீ உணவு கொடுப்பது யார் தெரியுமா? அக்ஷர்தாம். இது இவங்களது,
இஸ்கான், இஸ்கான்.
இது
இல்ல, இவங்களோடது.
அக்ஷய பாத்ரா, இஸ்கானோடது.
அக்ஷய் பாத்ரா, இஸ்கான்.
ஓகே, உலகத்திலேயே அதிகமா நான் அந்த கிச்சனை ரெக்கார்டு பண்ணிருக்கேன். அதோட இல்லாம இங்க பாருங்க, நான் வந்து இந்த கும்பமேளால இருக்கேன்.
ம்.
கும்பமேளால ஓகே, ஜனவரி 14 இருந்து பிப்ரவரி 26 முடிய மகா கும்பமேளா நடக்கிறது.
ம்.
இதுல எவ்வளவு இடத்துல தெரியுமா சாப்பாடு நடக்குதுமா? எவ்வளவு இடத்துல சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஓகே, 250,000 இடத்துல, 2,50,000 இடத்துல சாப்பாடு நடக்குது.
ம்.
ஓகே, நீங்க போங்க, எங்க வேணா சாப்பிடலாம், எங்க வேணா சாப்பிடலாம், 10 அடிக்கு ஒரு சாப்பாடு. ஆனா எந்த மத மாற்றம் கிடையாது.
கரெக்ட்.
ஓகே, இதுதான் இது.
கரெக்ட்.
பட் எல்லாம் அன்பு என்ற பெயரு. பிளீஸ் கண்டினியூ பண்ணுங்கம்மா. நான் இது ஜஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு தெரியறதுலயே நான் சொல்லணும்னு நினைச்சேன், வேற எதுவும் கிடையாது நடுவுல.
இல்ல, நிறைய விஷயங்கள் நீங்க இப்படி சொன்னாதான் மக்கள் கிட்ட போய் சேரும்.
பிளீஸ்.
இன்னும் ஒரு சின்ன விஷயம், இந்த சூர்யா, இந்த இன்னொருத்தர் இருப்பாரு விஜய் சேதுபதி, அவங்கெல்லாம் ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது, ஏ.ஆர். ரஹ்மான் எல்லாம் டுபாக்கூர் ஆள்க எல்லாம் இது சொல்லிட்டு, விஜய் சேதுபதியோட படம் 2 நாளைக்கு முன்னாடி ஏதோ யூடியூப் ஓபன் பண்ணா ஹிந்தியில பேசுறாரு அவரு. ஏ.ஆர். ரஹ்மான் ஹிந்தியில தான் பாட்டெல்லாம் நிறைய எடுக்கிறாரு. ஏன் இந்த படத்துல, இந்த கங்குவா படத்துலயும் சூர்யா கூட நடிச்சது பாபி டியோல்.
ஏன்னு கேட்டாக்க ஏன் கேட்ட, அதாவது
பாபி டியோல் திஷா பட்டானி இவங்கெல்லாம் வட இந்தியா. வட இந்தியா இல்ல கேளுங்க, இத நான் சொல்லிக்கிறேன். வட இந்தியாக்காரங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு சோறே போகுது, யாருக்குமே எல்லாம் பஞ்சத்துல அடிபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதாவது தமிழ்நாட்டோட
இவங்க வந்து சட்டவிரோதமா வந்த ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா அதை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க.
உங்க சவுண்ட் கட்டாய் கட்டாய்
இவங்களுக்கு இவங்க
வருதுமா? உங்க சவுண்ட் கட்டாய் கட்டாய் வருது.
இவங்க கூட்டணி வந்து எல்லாமே வட இந்தியாக்காரங்க தான் கூட்டணியில இருக்கிறாங்க. அது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்க நடிக்கிற படத்துல வட இந்தியா ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் நடிக்கிறது ப்ராப்ளம் கிடையாது. ஏன் இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரிலையன்ஸ் தேவை, ஆனா இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ரிலையன்ஸ் தேவையில்ல.
<laughs> அதாவது
மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி டுபாக்கூர் ஆட்களோட படத்தை பார்க்க மாட்டோம், பாய்காட் பண்ணணும்.
ஏ ரஹ்மானுக்கு அரபிக்ல பேசலாம், தமிழ்ல சமஸ்கிருதத்தை பண்ணக்கூடாது.
அரபிக்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறாங்க. ஆனா நம்ம கல்வி பள்ளித்துறை
கண்டிப்பா. ஏ ஆர் ரஹ்மானுக்கு வந்து உங்க குரல் கட்டாய் கட்டாய் வருதுமா, நான் அதனாலதான் நடுவுல பேசிட்டு இருந்தேன். ஓகே ஓகே
நம்மளோட கல்வி பள்ளித்துறை அமைச்சர் ஸ்ரீ இவர் மகேஷ் அன்பான்
ஓகே. அதாவது ஏ ஆர் ரஹ்மானுக்கு அரபிக்ல பேசினா பரவாயில்ல,
இவர்
உங்க இன்டர்நெட்ல போயிட்டு போயிட்டு வரீங்க, அதனாலதான் பிரச்சனையா இருக்கு, வேற எதுவும் கிடையாது. நண்பர்களே, அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரே ஒரு நிமிஷம், சரியாயிட்டும், ஸ்டேபிள் ஆயிட்டோம். ஓகே, இப்ப ஸ்டேபிள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பேசுங்க, இருங்கம்மா ஒரு நிமிஷம். ஓகே, சோ ஏ ஆர் ரஹ்மானுக்கு அரபிக்ல பேசினா பரவாயில்ல. ஓகே, ஆனா ஜோதிகாவோட பொள்ளைங்க வந்து பாம்பேல போய் படிக்கும், ஹிந்தி தெரியணும்னு. தமிழ்ல நாட்டுல எல்லாம் அரசியல் ஸ்கூல்ல, அரசாங்க ஸ்கூல்ல தான் ஹிந்தி கிடையாது. ஸ்கூல்ல இருக்கதா பணக்கார பிள்ளைங்க படிக்கலாம், ஏழை பிள்ளைங்க படிக்க கூடாது. அவன் திரும்ப அதே தண்ணி அடிச்சுட்டு அதே ஊரை சுத்தி சுத்தி வரணும், இவனுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கணும். அதான். பட் நீங்க சொல்லுமா, இப்ப இந்த படம் வந்து இதுல இருந்து அவங்க பாடுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நம்ம முடிச்சிடலாம். இதான் கடைசி இது உங்க லாஸ்ட் வேர்டுமா.
அவங்களுக்கு ரெவென்யூ வரல அப்படின்னா, மக்கள் கிட்ட இருந்து ரெவென்யூ வரல அப்படின்னா அவங்க வந்து இப்போ சரியா இருக்கா?
உங்க குரல் வரலமா?
மக்கள் வந்து அதாவது அதாவது இன்னொரு செய்தி என்ன வருது அப்படின்னா, இந்த பிளாக் மணிய ஒயிட் மணிய ஆக்குறதுக்கு ஃபிளாப் மூவியா இருந்தாலும் ஆளே கூட்டமே வரலன்னா கூட அந்தந்த தியேட்டர்ல வந்து டிக்கெட் சேல் ஆகுறாப்புல மக்கள் பேசிக்கிறாங்க.
இப்ப சரியா இருக்கு, சொல்லுங்கம்மா.
இது எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. பட் இது வந்து ஒரு படம் எடுக்கிறத வந்து பிளாக் மணியை ஒயிட் மணியை ஆக்குறதுக்கான மாத்தியம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே நேரத்துல ரெவன்யூ வந்து உங்களுக்கு நல்ல பண்புள்ள மக்கள்
கண்டிப்பாக.
தரத்தை பார்த்துட்டு போய் படத்தை பார்க்கணும். படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லல, ஏன்னா கலைஞர்கள் பலர் அதுல ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரி தவறான சிந்தனையை கொடுக்குற அவங்க படத்தை நம்ம போய் பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
நான் சொல்றேன் அம்மா, நீங்க கலைஞரை பத்தி கவலைப்படுங்க.
ம். ம்.
அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா நண்பர்கள், நீங்க இவர் செஞ்சதை பத்தி என்ன, நீங்க அஸ்வத்தாமன் செஞ்சு அதாவது டிக்கெட் படத்தை எடுத்து தானமாக கொடுப்பது. நான் உங்களையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன் நண்பர்களே, நீங்களும் அப்படி செய்யுங்கள். நீங்கள் ஒரு சினிமா பார்ப்பவரா? ஓகே, இந்த படத்துக்கு போக வேண்டிய பைசாவை எடுத்து நாலு குழந்தைக்கு இது பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. ஏதோ ஒரு நல்லது நடக்கிற இடத்துல ஏன்னா நீங்க வந்து அதை தானமாக கொடுங்கள், கொடுத்து அவர்களை ஆதரியுங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் தர்மத்துக்கும் தேசத்திற்கும் எதிராக இருப்பவர்களை உங்கள் பணம் மூலமாகவும் அன்பு மூலமாகவும் ஆதரிக்க மாட்டீர்களா அல்லது ஆதரிப்பீர்களா என்பதை எங்களுக்கு கூறுங்கள், காமெண்ட் செஞ்சு என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்.
அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அம்மா நல்லா இருங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா.
ஹரே கிருஷ்ணா.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம்.